Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் ஒரு புறம் நிலாவின் காதலை சோதிக்க, இன்னொரு பக்கம் சேரனுக்கு ஒரு புது பிரச்சனை காத்திருக்கு. இதையெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சுவாரஸ்யமா பார்ப்போம். சோழனோட சோதனை, சேரனோட குழப்பம். வீட்டுக்கு தாமதமா வந்த சோழன் நிலாவிடம் பேசிக்கிட்டு இருக்காரு. சோழன், என்னங்க நான் ராத்திரி லேட்டா வந்ததால ரொம்ப பதறி போயிருந்தீங்களாம்ல, தம்பிங்க வந்துட்டு சொன்னாங்க கேள்விப்பட்டேன் அப்படின்னு கேட்க நிலா மழுப்புறாங்க. ஆனால் சோழன் வந்துட்டு நிலாவை பார்த்து கொண்டே இருக்காரு. நிலா வந்துட்டு சமாளிச்சு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்க குடும்பத்தால உங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன், அதனால தான் பதறினேன் அப்படின்னு சொல்றாங்க. நிலா அப்படி சொன்னாலும் சோழனுக்கு நிலா உண்மையிலேயே தன்னை காதலிக்கிறாங்கன்னு தோணுது. ஆனால் அதை வெளிப்படையா சொல்ல மறுக்கிறது தான் சோழனுக்கு புரியல. சோழன் மனதுக்குள்ளேயே நிலா நம்மளை உண்மையாலேயே லவ் பண்றாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அவர் யோசிக்கிறாரு. ஒரு ஐடியா பண்றாரு. உடனே சேரன் பாண்டியன் பல்லவன் கிட்ட போய் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. சோழன், அண்ணே அண்ணே தம்பி, நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு உதவி பண்ணணும். நிலா என்னைய உண்மையிலேயே லவ் பண்றாளா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்க ஒரு சின்ன நாடகம் போடணும்னு அப்படின்னு சொல்றாரு. சேரன், என்ன நாடகம்டா அப்படின்னு கேட்க உடனே சோழன் சொல்றாரு, நீங்க எல்லாரும் எனக்காக வேற பொண்ணு பார்க்கிற மாதிரி நடிக்கணும். சோழனுக்கு வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நீங்க பேசும்போது நான் உங்களோட சேர்ந்து பேசுறேன். நிலா முன்னாடி நம்ம அப்படி பேசுவோம், அப்புறம் நிலாவோட மனசுல என்ன இருக்குன்னு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா திட்டத்தை போடுறாரு. சோழனோட இந்த ஐடியாவை கேட்டதும் சேரன் பாண்டியன் பல்லவன் மூவரும் குழம்பி போயிடறாங்க. ஆனா சோழனோட விருப்பத்துக்கு ஒத்துக்கிட்டு இந்த நாடகத்தை நடத்த சம்மதிக்கிறாங்க. இனி நிலா என்ன பண்ண போறாங்க, சோழனின் இந்த சோதனை முயற்சி என்ன ஆகும்னு பார்ப்போம். இன்னொரு பக்கம் சேரனின் வாழ்க்கையில ஒரு புது திருப்பம் ஏற்படுது. சேரன் வேலை பார்க்குற இடத்துல அந்த பையா இருக்காரு இல்லையா, வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. சீரியஸா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பையா சேரனிடம், சேரன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பையா அப்படின்னு கேட்கிறாரு. சேரன் வந்துட்டு என்னப்பா சொல்லு அப்படின்னு கேட்க பையா வந்துட்டு சொல்றாப்ல, பையாவோ என் தங்கச்சி சந்தாயா இருக்காங்க இல்லையா, உங்களை லவ் பண்ணுது, உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன்னு கேக்குது. என் தங்கச்சிக்கு நான் எதுவுமே பண்ணதில்லை, அவளும் என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை பையா. ஆனா இப்போ உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றா பையா, நீங்க தான் என் தங்கச்சியை கட்டிக்கிறேன்னு பையா சொல்றாரு. இந்த விஷயத்தை கேட்டு சேரன் அதிர்ந்து போய் என்ன பண்றதுன்னே தெரியாம தடுமாறி நிற்க, அவர் ஏற்கனவே சந்தையாவை ஒரு முறை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்ப நடேசன் அதிர்ச்சியானது, சந்தாயா பதிலுக்கு எதுவுமே பேசாமல் இருந்தது. இதெல்லாம் சேரன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. சேரனும் மனதுக்குள்ளேயே சந்தையாவுக்கு எங்க அப்பாவை முன்னாடியே தெரியுமா, அவளோட பையா இப்படி என்கிட்ட வந்து பேசும்போது நான் என்ன பதில் சொல்றது, சந்தையாவை கல்யாணம் பண்ணிக்கலாமா இல்ல வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. பையாவோட அன்புக்காகவும் தங்கையின் ஆசைக்காகவும் சேரன் வந்துட்டு அந்த வடப்பொண்ணை திருமணம் பண்ணுவாரா? ஒரு புறம் சோழன் காதலை புரிந்து கொள்ளும் முயற்சி, இன்னொரு புறம் சேரன் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும் இந்த ஒரு புதிய திருப்பம் என்ன ஆகும்? இதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடுகள்ல வந்துட்டு பார்ப்போம்.